Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்குல ஒரு அட்டகாசமான சைடிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது எல்லா விதமான சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதுவும் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குல காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தோல் ஒன்றுக்கு ரெண்டாக நீக்கியிருக்கேன். நீங்கள் க்யூப்ஸாகவும் கட் பண்ணிக்கலாம், ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ நல்ல சுவையாக இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துனதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடானதையும் இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது இது கூட ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரே ஒரு வரமிளகா 2ஆக கிள்ளி சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு லைட்டாக செவந்து வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு லைட்டாக செவந்து வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சொல்கிற மசாலா அளவு எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு சரியானதாக இருக்கும். நீங்கள் இனி கூடுதலாக சேர்க்கும்போது மசாலா அளவு எல்லாமே கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த வறுவல் பார்த்திங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்குன்னு இல்லைங்க, வாழைக்காயில் செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்குலாம் சேர்த்துனதுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கை நம்ம சேர்த்துன இந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் தூள், உப்போடு அந்த எண்ணெயில் நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி எடுத்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு அரை திட்டத்துக்கு மேலே நல்லா வெந்து வரணும், அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிற டைமில் இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 10 பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க, நல்ல சுவையாக இருக்கும். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நல்லா தலை தட்டை சேர்க்காம நல்லா வலிய வலிய சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு ஒன்று எடுத்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 15லேருந்து 20 கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட 2 துண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டை 2 துண்டு பட்டை, கூட 2 கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பட்டையும் கிராம்புக்கு பதிலாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நீங்கள் பொடிச்செடுக்கிறத விட தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒரு அரை திட்டத்துக்கு மேலே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மசாலா சேர்க்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப அடி பிடிக்காமல் அந்த மசாலாவில் உருளைக்கிழங்குல கோட்டாகி நல்லா சூப்பராக வெந்து வரும். இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மசாலா விழுதை சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க, அந்த மசாலா விழுது மட்டும்தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த மசாலாவோட நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு நல்லா பரட்டி எடுத்துக்கணுங்க. எல்லா உருளைக்கிழங்குலும் இந்த மசாலா இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இப்போ நல்லா அப்படியே பரட்டி பரட்டி விட்டு எடுத்துக்கணும். உங்களுக்கு இந்த மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா அடி பிடிக்குங்க. அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா இப்போ சேர்த்துனா மசாலா அளவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ மசாலா சேர்த்துனதுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருக்கும். இப்போ சேர்த்துன மசாலா அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா பரட்டினதுக்கப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா அடி பிடிக்கும் உங்களுக்கு இந்த மசாலாவோட சேர்ந்து உருளைக்கிழங்கு வேகும்போது. அதனால் தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாவோட அந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அடியில் இந்த மாதிரி நல்லா அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மசாலாவோட சேர்த்து லைட்டாக இடையில கிளறி விட்டு கிளறி விட்டு எடுத்து வைக்கணும். நீங்கள் மூடி வச்ச 5 நிமிஷத்தில் இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு எடுத்துட்டிங்கன்னா இப்போ சூப்பரான சுவையான மசாலா வறுவல் ரெடி ஆகிடும். அந்த உருளைக்கிழங்கோட இந்த மசாலாலாம் கோட்டாகி நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி பூ போல் சாஃப்டாக வந்து வந்திருக்கணும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் கூட எல்லாத்துக்கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான உருளைக்கிழங்கு மசாலா வறுவல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.